ஜனவரி மாதம் 25ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 138:5. என்றும் வாழும் எல்லாம் வல்ல எம் இறைவா, உம்மை போற்றுகின்ற, உம்மை புகழுகின்ற, உம்மை ஆராதிக்கின்றோம் அப்பா. உம்முடைய வல்ல செயல்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய அற்புதத்திற்காக நன்றி செலுத்துகின்றோம். செங்கடலை இரண்டாக பிரித்தவரே, உமக்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நாளும் தகப்பனே, நாங்கள் இந்த புதிய படைப்பை காணும்படியாக நீர் எங்களுக்கு அதிசயத்தை செய்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து இந்த புதிய நாளை நாங்கள் ஒவ்வொருவரும் காணும்படியாகவும் உம்மை மகிமைப்படுத்துவதற்காக நீர் எங்களை ஏற்படுத்தியதற்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உம்முடைய உயிர் மூச்சை நீர் எங்களுக்கு தந்து ஒவ்வொரு நிமிடமும் நீர் எங்களோடு இருக்கின்றீர் என்பதை நீர் எங்களுக்கு அறிவுறுத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அப்படியாக இயேசுவே, உம்மையே துதித்து உமக்கு மகிமை பாடி எப்போதும் உம்முடைய அரவணைப்பில் இருப்பதற்காக நீர் எங்களை உண்டாக்கியதற்காக நன்றி இயேசுவே. அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் தகப்பன் எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்திற்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு புனிதர் புனிதர்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தாயை எங்களுக்கு தாயாக தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்படியாக தகப்பனே, நீரே எங்களை முற்றிலும் பாதுகாத்து பராமரித்து உம்முடைய பரிசுத்த இரத்தத்தை கொண்டு எங்களை மீட்டதற்காக நன்றி இயேசுவே. இன்றைய நாளில் எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நீர் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி இயேசுவே. அவர்களுடைய தேவைகளை நாங்கள் கேட்பதற்கு முன்பாகவே நீர் ஆண்டவரே எங்களுடைய திட்டங்களை அறிந்து எங்களுடைய தேவைகளை சந்திக்க இருப்பதற்காக இயேசுவே உம்மையே போற்றி துதித்து மகிமைப்படுத்துகின்றோம். அப்படியாக தந்தையே, இன்றைய நாளில் ஒவ்வொரு நாளும் தகப்பனே புற்றுநோயினாலும் பல நோய்களாலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் உண்மையாக ஆண்டவரே இயேசுவே உம்மை வழிபடுகின்ற பிள்ளைகளாக இருப்பார்களாக. அவர்களை நீரே தொட்டு குணப்படுத்தியருளும். எப்போதும் அவர்கள் ஆண்டவரே ஆண்டவரே அந்த பலனை பெற்று உமக்கு நன்றி செலுத்துகின்ற மகனாக மகளாக அவர்களை மாற்றியருளும். சிறையில் இருக்கின்றவர்களுக்கு உண்மையான நீதி கிடைக்கும்படியாக செய்தருளும். ஆண்டவரே, இல்லம் இல்லாதவர்களுக்கு நீரே நல்ல ஒரு அவரை வீட்டை கட்டி கொடுத்த தகப்பனே, என்றும் அவர்கள் அந்த வீட்டில் தகப்பனே உம்மை துதிக்கும்படியாக செய்தருளும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நல்ல ஒரு குழந்தை செல்வத்தை கொடுத்தருளும் அப்பா. திருமண வரத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளைம்பெண்களையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணையை கிடைக்கும்படியாக செய்தருளும். அரசு தேர்வுக்காக ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் தயார் செய்கின்றவர்களை ஆசீர்வதித்து அவர்கள் அரசு வேலை கிடைக்கும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே, ஆண்டவரே கல்லூரிக்கு செல்கின்ற பிள்ளைகளை ஆசீர்வதித்தருளும். அவர்கள் ஆண்டவரே போகும்போது வரும்போதும் எல்லா விதத்திலும் அவர்களை பாதுகாத்து வழி நடத்தியருளும். அன்பாண்டவரே, குழந்தைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் இயேசுவே அவர்கள் பள்ளி செல்லும் போதும் வரும்போதும் அவர்களை ஆசிர்வதித்து அவர்களுக்கு நல்ல ஒரு ஆண்டவரே வாய்ப்பை கொடுப்பதற்காக நன்றி இயேசுவே. எப்போதும் பெற்றோருக்கும் பெரியோர்களுக்கும் அவர்கள் கீழ்ப்படிந்து இயேசுவை போல அவர்கள் ஆண்டவரே சிறு வயதிலிருந்து ஞானத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும். அன்பாண்டவரே, அனாதைகளாக திக்கற்றவர்களாக வறியவராக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே நீரே தாயாக தந்தையாக உற்றாராக உறவினராக இருந்து அவர்களை அரவணைத்தருளும். அவர்கள் முற்றிலும் உம்முடைய அன்பை சுவைக்கும்படியாக செய்தருளும் அப்பா. அப்படியாக இயேசுவே, அரசியல்வாதிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, தனக்கு என்று அவர்கள் ஆண்டவரை வைத்துக் கொண்டிருக்கின்ற பணத்தை தகப்பனே அவரை ஏழை எளியவர்களுக்கு அவரை மனமுவந்து செய்வதற்கு நல்ல ஒரு எண்ணத்தை அவர்களுக்கு கொடுத்தரலும் அப்பா. அப்படியாக இயேசுவே, எங்களையே முழுமையாகவும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும் அப்பா. நாங்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய தூதர்களை அனுப்பி எங்களை பாதுகாத்து பராமரித்து என்றும் எப்போதும் கடவுளையே நாங்கள் துதித்து மகிமை பாடுகின்ற பிள்ளைகளாகவும் அவருக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்கும்படியாக நீர் எங்களை மாற்றுவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.